அடுத்ததாக நாம் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்த நம்மளது சிங்கம் அவருடைய கர்ஜனை குரலை கேட்பதற்கு ரெடியாக இருக்கிறோம். வாங்க சார்.
நண்பர்களே, என்னை பற்றியே நான் போன வருஷம் மீம்ஸ் போட்டிருந்தேன். போட்ட மீம்ஸில் ஒன்று வந்து இவன் ரொம்ப பேசுவானேங்கிற மாதிரி ஒரு மீம்ஸு. அதுவும் மணி இப்போ ஒன்றரையாக போகுது, லஞ்ச் டைம் இருக்குது. அதனால் ரொம்ப நேரம் உங்களை வந்து போட்டு காக்க வைக்க மாட்டேன். ஈரோடும் புதுசு இல்லை, ஒரு மேடையும் புதுசு இல்லை தான். ஆனால் இந்த முறை ஒரு சின்ன வித்தியாசம் எனக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மரத்தடி மீட்டிங்கில் ஆரம்பித்து லீஜாடின் ஹோட்டலில் ஒரு சின்ன ஹாலில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் ஆரம்பித்ததுலேருந்து ஈரோடுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், நண்பர்களை சந்திச்சுட்டு இருக்கேன். ஒரு வருஷம் ரத்தக்கோட்டை ரிலீஸ் பண்ணணும், ஒரு வருஷம் ஆரவாரமாக ரத்த படத்தை ரிலீஸ் பண்ணணும், ஒரு வருஷம் எழுத்தாளர் சொக்கன் சார் வந்திருந்தார். அண்ட் போன வருஷம் முத்து காமிக்ஸ் ஐம்பதாவது ஆண்டுங்கிற ஒரு கொண்டாட்டம். எல்லா நிகழ்வுலையும் பின்னணியில் நான் இருந்திருந்தால் கூட ஃபோக்கஸ் வந்து வெவ்வேறு சமாச்சாரங்கள் மேலே இருந்ததுனால நான் கொஞ்சம் பின்ன இருந்துக்க முடிஞ்சது. ஆனால் இன்னைக்கு இந்த லயன் நாற்பதுங்கிறப்போ லயன் முதுகுல உப்பு மூட்டை சுமத்திட்டு நாற்பது வருஷமாக நான் சுற்றி வர்றது மேலே ஒளிவட்டம் இருக்கிறப்ப லைட்டாக நெளியிற மாதிரி இருக்கு. லயன் ஃபார்ட்டி, இங்கிலீஷில் லைஃப் ஸ்டார்ட்ஸ் அட் ஃபார்ட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நிஜமா பொய்யா ஒரு கிளீஷேவா அது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பயணத்தில் இந்த நாற்பதுங்கிற நம்பருக்கு அதோட அர்த்தம் என்னன்னு லேசாக திரும்பி பார்க்குறேன். எண்பத்தி நாலில் கத்திமுனையில் மாடஸ்தி நடக்க ஆரம்பித்தப்போ விராட் கோலி பிறந்திருக்கவே இல்லை. சப்மரீனில் கயிறை கட்டி நியூயார்க் நகரத்தை இழுத்துட்டு போகிறதுக்கு ஸ்பைடர் ரெடியான நாளில் ரோஹித் சர்மா பிறந்திருக்க கூட இல்லை. அட, எனக்கு கல்யாணமானதே தொண்ணூற்றி ரெண்டுலங்க. எனக்கு என் வீட்டுக்காரம்மாவே எனக்கு முப்பத்தி ரெண்டு வருஷமாக தான் தெரியும். விக்ரம் பிறந்தது தொண்ணூற்றி மூணில், அவனை எனக்கு முப்பத்தோரு வருஷமாக தான் தெரியும். ஆனால் லயன் மேலே உப்பு மூட்டை.
ஏறி நான் சவாரி பண்ணுறதோ நாற்பது வருஷமா. ஸோ ஐம்பத்தி ஏழு வயசில் நிற்கிற எனக்கு நாற்பது வருஷங்களாக ஒரு அடையாளம் தந்திருக்கிறது இந்த பயணம்தான். ஸோ இந்த நம்பர் அஃப்கோர்ஸ் போன வருஷம் முத்து காமிக்ஸுக்கு ஐம்பதுங்கிற நம்பர் வந்து ஒரு இதை விட இன்னும் ஒரு படி மேலானது. ஆனாலும் உங்களையெல்லாம் சந்திக்க இது ஒரு முகாந்திரம். இந்த பயணம் பற்றி புதுசாக நான் என்ன சொல்ல காத்திருக்கேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து முத்து காமிக்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட ஆரம்பம் யாருக்குமே பெருசாக அதை பற்றி ஒரு பரிச்சயம் கிடையாது. அப்பா அன்னைக்கு பண்ண அன்னைக்கு வந்து புக்கில் வந்து ஒரு வாசகர் கடிதம் கூட கிடையாது. அப்படிங்கிறப்ப வந்து பின்னணியில் என்ன இருந்ததுங்கிறது யாருக்கும் தெரியாது. அவரவர் அவரவருக்கு தெரிஞ்ச கதைகளை அங்கங்கே வந்து கிளப்பிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அது ஏன்னு தெரியல, எனக்கு ரொம்ப முன்னவே வந்து வரலாறு முக்கியம் அமைச்சரேன்னு தோணுச்சா தெரியல, நான் சிங்கத்தின் சிறுவயதில் எழுதுனதை ரொம்ப சீக்கிரமாக எழுத ஆரம்பித்தேன். ஸோ அந்த பயணத்தோட துவக்கப்பள்ளி பற்றி நிறைய எழுதியிருக்கேன். பத்தாக்குறைக்கு பிளாக்லையும் அப்பப்போ வார வாரம் வந்து ஏதாவது பொழுது போகலைன்னா பழைய கதைகளை போட்டு மொக்க போட்டிருக்கேன். ஸோ இன்னைக்கு புதுசாக முத்து காமிக்ஸில் ஒரு மர்மம் இருந்தது பழைய நாட்களை பற்றி. லயன் வந்து அப்படி இல்லை, ஒரு திறந்த புத்தகம். அண்ட் நீங்கள் உங்களில் முக்கால்வாசி பேர் வந்து இந்த காமிக்ஸ் பயணத்தை ஆரம்பித்தது லயனோடன்னு நினைக்கிறேன். முத்து காமிக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அப்புறமான பழக்கமாக தான் இருந்திருக்கும். ஸோ இந்த பயணத்தில் என்னை தூண்டிய நபர்கள், இந்த பயணத்துக்கு உதவிய மனிதர்கள், இந்த பயணத்தின் முக்கிய தருணங்கள், அது பற்றி மட்டும் மேலோட்டமாக பேசிடுறேன், அதுக்கப்புறம் சாப்பிட போயிடலாம். சந்தேகம் இல்லாமல் வந்து இங்கே நான் நிற்கிறதுக்கு முதல் காரணம் அப்பா தான், சீனியர் எடிட்டர் தான். ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து வீடு முழுக்க வந்து காமிக்ஸ் எரிஞ்சு கிடக்கும். அப்போ ஒரு ரூபாயோ ஏதோ வந்து ரொம்ப கம்மி விலை, புக்ஸ் ஏகப்பட்ட புக்ஸ் வீடு நிறையா இருக்கும். அப்பா எழுபத்தி ரெண்டில் முத்து காமிக்ஸ் ஆரம்பித்தது சரி, அதுக்கு முன்னே வந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே வந்து அப்பாவுக்கு ஒரு வெளிநாட்டு மோகம் வந்து எப்பயுமே ரொம்ப உண்டு. அதுவும் விமானங்கள்னால் வந்து அப்பாவுக்கு ஒரு தீரா ஒரு காதல். நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா சரி, முத்து காமிக்ஸோட பழைய அட்டப்படங்களில் பார்த்தீங்கன்னா சரி, சம்பந்தம் இருக்கோ இல்லையோ ஒரு எங்கேயோ ஒரு பிளேன் எங்கேயோ ஒன்று பறந்துக்கிட்டு இருக்கும். வான்வெளி கொள்ளையர், flight seven three one, Napoleon பொக்கிஷம், எல்லாத்துலேயும் பிளேன் தான் இருக்கும். அது இன்னும் உத்து பார்த்தீங்கன்னா சரி, அதில் வந்து பிஓஏசின்னு போட்டிருக்கும் பிளேன்ஸில். அந்த நாட்களில் வந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸுக்கு வந்து பிரிட்டிஷ் ஓவர்சீஸ் ஏர்வேஸ் கார்பரேஷன் பிஓஏசின்னு பேர்.
லண்டன் போயிட்டு வந்ததுலேருந்து அப்பாவுக்கு வந்து லண்டன் மேலே ஒரு தீரா காதல், ஒரு மையல். என்கிட்ட வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து நான் உன்னை லண்டன் அனுப்பி ஜேர்னலிசம் படிக்க சொல்ல போகிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு ஜேர்னலிசம்னா என்னன்னு தெரியாது. ஸ்கூலில் வந்து டீச்சர்கள் வந்து நீங்கள் யார் யார் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்குறப்ப வந்து நான் பெரிய பிஸ்தாவாட்டம் நான் லண்டன் போய் ஜேர்னலிசம் படிக்க போகிறேன்னு சொல்லுவேன். ஏதோ லண்டனில் இதுக்கு ஒரு காலேஜ் இருக்கும் போல் இருக்குது, போனோம்னா படித்தோம்னா வந்து ஒரு புக்கு போடுறது எப்படி, நடத்துறது எப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க போல் இருக்குன்னு. ஸோ ஆரம்பத்தில் என்னோட துறை, எனக்கான கேரியர் இதுவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு விதை போட்டது அன்னைக்கு. காலப்போக்கில் சில சிரமங்கள் அவங்க தொழிலில் வந்ததுனால வந்து அவங்களால வந்து அதை முழுமையாக என்ன அதில் ஈடுபடுத்துறதுக்கு அவங்களுக்கு முடியலை. ஆனால் ரொம்ப முன்னவே வந்து என் கையில் நிறைய பொறுப்புகள் கொடுத்துருந்தாங்க. நான் செவன்த்து படிக்கிறப்பவே வந்து எங்கள் ஊரில் திருவிழா பொருட்காட்சி வந்து ஒரு பதினஞ்சு நாள் நடக்கும். அந்த வருஷம் வந்து எனக்கு அந்த பொருட்காட்சியில் வந்து ட்ராமா, பாட்டு கச்சேரி அப்படி இப்படின்னு நடத்துவாங்க. எனக்கு அதில் போகிறதுக்கு இஷ்டம் இல்லை. என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ வந்து முத்துக்காமிக்ஸ் ஒரு ஸ்டால் போடுவோம், நீ பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. நான் அப்போ செவன்த்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பத்தோ பதினோரு வயசு தான். ஒரு நூற்றி சில்லற டைட்டில் வந்து முத்துக்காமிக்ஸ் அப்போ கையில் இருக்குது. எல்லாம் ரெண்டு ரூபா ஒரு ரூபா அந்த மாதிரி. ரொம்ப சீக்கிரமே வந்து ஒரு கல்லாப்பெட்டியை கையில் கொடுத்துருவாங்க. நான் அன்னன்னைக்கு போய் வந்து ஸ்டாலில் சாயந்தரம் அஞ்சு மணி அஞ்சரைலேருந்து உட்காந்தேன்னா நைட்டு ஒரு மணி வரைக்கும் வந்து இருந்துட்டு கணக்கு முடித்து கொண்டு வருவேன். அதே போல் எண்பது முழுப்பரிசு லீவு, நான் இதை பற்றி நிறைய பிளாகில் எழுதியிருக்கேன். முழுப்பரிசு லீவில் குற்றாலம் கிளம்பி போகிறோம். கிளம்பி போகிறப்ப வந்து ஒரு ஒரு வாரம் அங்கே இருக்க போகிறோம்னு சொல்கிறப்ப கூடவே ஒரு ஆர்டிஸ்டையும் வேனில் கூட்டிகிட்டு போகிறோம். அங்கே போகிறப்ப வந்து ஒரு டிங்டாங்னு ஒரு பத்திரிக்கை வந்து சிறுவர் பத்திரிக்கை ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கான ஏற்பாடுகள் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு லே அவுட் போட ஆரம்பித்தாங்க. எனக்கு இது எல்லாமே வந்து ஒரு ஒரு வேடிக்கை பார்க்குற மாதிரி இருந்தால் கூட நீ தான் அதை பார்க்க போகிற அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு சொன்னாங்க. நான் படிச்சுக்கிட்டு இருந்தது எயித்து எயித்து முடிச்சிருக்கேன். நான் பண்ணணும்னு நினச்சிருந்தாலும் எனக்கு அது சாத்தியப்பட்டிருக்குமா என்ன, ஸ்கூல் இருக்கப்ப அது பண்ண முடிஞ்சிருக்குமாங்கிறது தெரியாது. ஆனால் அன்னைக்கு வந்து அது நிஜம்னு நான் நம்பிட்டேன். நிஜமாக நம்ம வந்து இதுதான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் மனசில் பதிஞ்சது அன்னைக்கு தான். மறு வருஷம் நைன்த்தில் இருக்கிறப்போ வந்து திடீர்னு ஒரு நாள் சென்னையிலேருந்து உறவினர் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு.
ரெமின்னு சொல்லி வந்து ஒரு ஜாப்பனீஸ் கார்ட்டூன் படம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க இந்தியாவில். அப்போ தேவி பாரடைஸ், தேவி பாலா குரூப் வந்து ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த படத்துக்கான ஏஜென்சி இந்தியாவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்திருக்கிறாங்க. அப்போ அதை காமிக்ஸாக போட்டு தமிழில் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி வந்து எங்கள் சித்தப்பா, அவர் அங்கே சென்னையில் இருந்தவர் வந்து அப்பாவோட சித்தி பையன், அவருக்கு தேவிபாலா குரூப்பில் நல்லா கனெக்ஷன்ஸ் இருந்தது. அவர் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு, அது ஏன் சொன்னாருன்னு எனக்கு தெரியல, நீங்கள் விஜயனை கொஞ்சம் அனுப்பி விடுங்களேன்னு சொல்லி சொன்னார். நான் வந்து நைன்த்தில் இருக்கேன், நைன்த் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்பாவும் ஒன்றுமே யோசிக்கலை, என்னை வந்து கிளப்பி சென்னை அனுப்பி விட்டுட்டாங்க. நான் தனியாக ஊரை விட்டு போனதே முதல் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போனோம்னா சரி, ஒரு ப்ரிவியூ தியேட்டர்னு சொல்லி வந்து ஒரு தியேட்டரை கூப்பிட்டு போகிறாங்க. பாம்பேலேருந்து வந்திருக்கிறாங்க, மூவியில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்திருக்கிறாங்க, ஜப்பான்லேருந்தே வந்து இந்த மூவியோட ப்ரொடியூசர்ஸ் வந்திருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. படம் ஓடுது. நான் நைன்த்து படிக்கிற சுள்ளானா நானும் கூட போய் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கேன். அந்த படத்தை தமிழில் காமிக்ஸாக பண்ணுறதுன்னு தீர்மானம் ஆகின பிறகு வந்து அன்னைக்கு வந்து இப்போ இருக்க டிஜிட்டல் டெக்னாலஜி எதுவும் கிடையாது. ஸோ படத்தை வந்து ஃபுல்லாக ஓட விட்டு நம்ம எந்தெந்த ஃப்ரேம் வந்து காமிக்ஸுக்கு கதையாக வேணும்னு நினைக்கிறோமோ அந்தந்த ஃப்ரேம் வந்து ஒரு பிரிண்ட் போடணும். அந்த பிரிண்ட் போடுற வேலையில் ஆரம்பித்து அதை தமிழாக்கம் பண்ணுறதுல ஹெல்ப் பண்ணதுலேருந்து நான் நைன்த்து படிக்கிறப்பவே எனக்கு தெரியல என்ன, எனக்கு எப்படியோ வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ இதுதான் உன்னோட துறை அப்படிங்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு பீரியாடிக்கலாக எனக்கு ஒரு பாயிண்டர்ஸ் கிடச்சிக்கிட்டே இருந்தது. எனக்கு வந்து வேற எதுலேயும் வந்து ஒரு எண்ணம் இருக்கலை.